எனவே கடந்த காலத்திலே எமது மக்களுடைய கௌரவத்தை குலைத்தவர்கள், கௌரவத்தை இல்லாது செய்தவர்கள் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசை பார்த்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மக்கள் சிறந்த பாடத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், செப்டம்பரில் ஒரு ஜனாதிபதி வருவார், டிசம்பரில் இன்னொருவர் ஜனாதிபதி வருவார் என்று. நான் கூறுகிறேன், இந்த நாட்டிலே இனி 50 வருடத்துக்கு தேசிய மக்கள் சக்தியுடைய ஆட்சிதான், அது யாராலையும் அசைக்க முடியாது. எனவே 5700 தனி வீடுகளை கட்டுவதற்கும் அதே போல அரசும் நிறுவனங்களுடன் இணைந்து பேச்சுவார்த்தை மூலமாக மலையக தமிழ் மக்களுக்கு அந்த பகுதிகளிலே 10 பேச்சஸ் காணி, அவர்களுடைய சொந்த உரித்துடைய காணியை வழங்குவதற்கும் நாங்கள் தற்பொழுது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம். எனவே இனிவரும் காலம் மலையக மக்களின் பொற்காலம். நாங்கள் எங்களால் மலையக தமிழ் மக்களுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நாங்கள் நன்மைகளை செய்வதற்கு எமது அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று சிலர் எமது அரசாங்கத்தை பார்த்து விமர்சனம் செய்கிறார்கள், என்ன செய்தி என்று கேட்கிறார்கள். நாங்கள் கூறுகிறோம், உங்களைப் போல நாட்டிலே நாங்கள் கொள்ளையடிக்கவில்லை, உங்களைப் போல நாட்டின் பணத்தை வீண் விரயம் செய்யவில்லை, உங்களை போன்று நாங்கள் ஊழல் செய்யவில்லை, நாட்டிற்காக நல்லதை செய்து கொண்டிருக்கிறோம். அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே இனிவரும் காலங்களிலே மலை விசேஷமாக மலையக மக்களுக்கு பல்வேறுபட்ட நன்மைகளை அரசாங்கம் செய்வதற்கு மிக தீவிரமாக நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக இவ்வருடம் 5700 தனி வீடுகளை கட்டுவதற்கும் அதே போல அரசும் நிறுவனங்களுடன் இணைந்து பேச்சுவார்த்தை மூலமாக மலையக தமிழ் மக்களுக்கு அந்த பகுதிகளிலே 10 பேச்சஸ் காணி, அவர்களுடைய சொந்த உரித்துடைய காணியை வழங்குவதற்கும் நாங்கள் தற்பொழுது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். எனவே இனிவரும் காலம் மலையக மக்களின் பொற்காலம்.
நாங்கள் எங்களால் மலையக தமிழ் மக்களுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நாங்கள் நன்மைகளை செய்வதற்கு எமது அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று சிலர் எமது அரசாங்கத்தை பார்த்து விமர்சனம் செய்கிறார்கள், என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார்கள். நாங்கள் கூறுகிறோம், உங்களைப் போல நாட்டிலே நாங்கள் கொள்ளையடிக்கவில்லை, உங்களைப் போல நாட்டின் பணத்தை வீண்விரயம் செய்யவில்லை, உங்களை போன்று நாங்கள் ஊழல் செய்யவில்லை, நாட்டிற்காக நல்லதை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நாட்டு மக்களுக்கு உண்மை எதுவென்று புரியும். எனவே தோற்று போன வங்குரோத்தடைந்த சில அரசியல்வாதிகள் மீண்டும் மக்களை ஏமாற்றுவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஏமாறக்கூடாது. அவ்வாறு நாங்கள் ஏமாந்து விட்டால் இன்னும் எமது வாழ்க்கை படும் பாதாளத்திற்கு செல்லும். எனவே இந்த சிறுவர் சிறுமியுடைய வாழ்க்கை மிக முக்கியம். இவர்களுக்கான எதிர்காலம் இருக்கிறது. அந்த எதிர்காலத்திலே சரியான முறையிலே திட்டமிட்டு தேசிய மக்கள் சக்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த மலையக மக்களே, இந்த நாட்டிலே எமது மக்களுக்கான சரியான கௌரவத்தை இந்த அரசாங்கம் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே கடந்த காலத்திலே எமது மக்களுடைய கௌரவத்தை குலைத்தவர்கள், கௌரவத்தை இல்லாது செய்தவர்கள் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசை பார்த்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மக்கள் சிறந்த பாடத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், செப்டம்பரில் ஒரு ஜனாதிபதி வருவார், டிசம்பரில் இன்னொருவர் ஜனாதிபதி வருவார் என்று. நான் கூறுகிறேன், இந்த நாட்டிலே இனி 50 வருடத்துக்கு தேசிய மக்கள் சக்தியுடைய ஆட்சிதான். அது யாராலையும் அசைக்க முடியாது. எனவே கனவு காண்பவர்கள் இன்னும் நன்றாக கனவை கண்டு கொண்டு ஒரு இன்பத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எனவே இந்த நாட்டிலே தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் முடிவோடு இருக்கிறார்கள் இந்த அரசை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்கு. எனவே அன்பார்ந்த மக்களே, இது எங்களுடைய ஆட்சி, இது ஏழைகளுடைய ஆட்சி, இது பாட்டாளி மக்களுடைய ஆட்சி, இதுதான் எங்களுடைய அரசாங்கம், இதுதான் எங்களுடைய அரசு. இதற்காக இதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். சந்தர்ப்பவாதிகளையும் ஊழல்வாதிகளையும் திருடர்களையும் கண்டு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே கடந்து வந்த 6 மாதங்கள் அல்ல இனி எங்களுடைய பயணம். புதிய பயணத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி என்றால் இனி யார் என்று இந்த நாட்டை வஞ்சித்தவர்களுக்கு நிச்சயம் புரிய வைப்போம் என்று கூறிக்கொண்டு, விசேடமாக இந்த பொறணுவ 100 ஏக்கர் தோட்டத்திற்கு பத்மநாதன் அவர்களே பல்வேறுபட்ட அபிவிருத்திகள் நாங்கள் செய்திருக்கிறோம். நினைக்கிறேன் எமது மயூரி அவர்கள் உங்களுடைய அந்த நீர் பிரச்சனைக்கு குழாய் வாங்கி தருவதாக.